ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சைதை துரைசாமி அவரோட மகன் வந்து தவறிட்டாங்க அப்படிங்கிறது வந்து நியூஸ் எல்லாருக்குமே தெரியும். அவரோட உடலுமே வந்து இப்போ தான் கண்டெடுத்திருக்கிறாங்க. இந்த நிலையில் வந்து சைதை துரைசாமியோட மகன் வெற்றி துரைசாமி இருக்காங்கல்ல, அவங்க வந்து டைரக்ட் பண்ணிட்டுருக்காங்க. அதுக்கு முன்னாடியுமே அவரோட மேரேஜ் அப்போவே அஜித் ஷாலினி வந்து ரெண்டு பேருமே அவங்க மேரேஜில் வந்து ஃபுல்லாகவே கூட இருந்திருக்கிறாங்க. என்கேஜ்மெண்ட், மேரேஜ், வெட்டிங், ரிசப்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே அவங்க கூட இருந்திருக்கிறாங்க. யார் அஜித் வந்து வெற்றி துரைசாமிக்கு யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா க்ளோஸ் ஃப்ரெண்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஜெயலலிதா அம்மாவுமே வந்திருந்தாங்க அவங்களோட மேரேஜ்க்கு. அப்போவுமே ரெண்டு பேருமே கூட தான் இருந்தாங்க. ரிசப்ஷன், என்கேஜ்மெண்ட் எல்லாத்துலேயுமே வந்து கூட இருந்துட்டு மாப்பிள்ளை தோழன் மாதிரி இருந்தார் அஜித். கூடவே இருந்தார் அவரோட ஃப்ரெண்டு கூட. ரொம்பவே க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தால் மட்டும்தான் அஜித் வந்து இந்த அளவுக்கு இருந்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அவர் வந்து வெளியில் அவ்வளோவா எந்த ஃபங்க்ஷனுக்கும் பெருசாக கலந்துக்க மாட்டாங்க, அவருக்கு வந்து விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே அவரோட ஃப்ரெண்டோட மேரேஜில் வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருந்தார். மங்காத்தா லுக்கில் தான் இருந்தார். அவரோட அந்த டைமில் தான் அவரோட மேரேஜ் நடந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இவங்க ரெண்டு பேருமே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி தெரியுது இதில். Thank you friends.